ഇരുപത്തിരണ്ടാം അധികാരം

அவர்கள் என்றென்றும் ஆட்சி புரிவார்கள் கிறிஸ்துவின் வருகை பின்னர் அந்த வானதூதர் என்னிடம் இவ்வாக்குகள் நம்பத்தக்கவை உண்மை உள்ளவை விரைவில் நிகழ வேண்டியவற்றை தம் பணியாளர்களுக்கு காட்டுமாறு இதை வாக்கினரை தூண்டி எழுப்பும் கடவுளாகிய ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பினார் இதோ நான் விரைவில் வருகிறேன் என்றார் இந்த நூலில் உள்ள இடை வாக்குகளை கடைபிடிப்போர் பேர் பெற்றோர் யோவானாகிய நானே இவற்றை எல்லாம் கண்டேன் கேட்டேன் அப்பொழுது இவற்றை எனக்கு காட்டிய வானதூதரை வணங்கும் பொருட்டு அவருடைய காலடியில் விழுந்தேன் அவரோ என்னிடம் வேண்டாம் உனக்கும் இதை வாக்கினர்களாகிய உன் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நூலில் உள்ள வாக்குகளை கடைபிடிப்பவருக்கும் நான் உடன் பணியாளனே கடவுளை மட்டுமே நீ வணங்க வேண்டும் என்றார் அவர் தொடர்ந்து என்னிடம் பின்வருமாறு கூறினார் இந்த நூலில் உள்ள இறை வாக்குகளை முத்திரையிட்டு வைக்காதே இதோ காலம் நெருங்கி வந்து விட்டது இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும் இது காணவற்றை செய்வோம் இது செய்து கொண்டே இருக்கட்டும் தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும் இதோ நான் விரைவில் வருகிறேன் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது அகலமும் வாழ்வு தரும் மரத்தின் மீது அவர்களுக்கு உரிமை உண்டு அவர்கள் வாயில்கள் வழியாக நகருக்குள் நுழைவார்கள் நடத்தை கெட்டோர் சூனியக்காரர் பரத்தமிழ் ஈடுபடுவோர் கொலையாளிகள் சிலை வழிபாட்டினர் பொய்மை நாடி அதன்படி நடப்போர் ஆகிய அனைவரும் அதில் நுழைய மாட்டார்கள் முடிவுரை திருச்சபைகளுக்காக உங்கள் முன் இவ்வாறு சான்று பகருமாறு இயேசுவாகிய நான் என் வான தூதரை அனுப்பி உள்ளேன் தாவீதின் குல கொழுந்தும் வலி தோன்றலும் நானே ஒளிப்பளித்த விடி வெள்ளியும் நானே தூய ஆவியாரும் ஆட்டுக்குட்டியின் மணமகளும் சேர்ந்து வருக வருக என்கிறார்கள் இதை கேட்போரும் வருக வருக என சொல்லட்டும் தாகமாய் இருப்போர் என்னிடம் வரட்டும் விருப்பம் உள்ளோர் வாழ்வு தரும் தண்ணீரை இலவசமாய் குடிக்கட்டும் இந்த நூலில் உள்ள இறைவாக்குகளை கேட்போர் அனைவரையும் யோவானாகிய நான் எச்சரிப்பது யாதெனில் இந்த இறைவாக்குகளோடு எதையாவது யாரேனும் சேர்த்தால் இந்நூலில் எழுதப்பட்டுள்ள வாதகள் அவர்களை வந்தடையுமாறு கடவுள் செய்வார் இந்த நூலில் உள்ள இறை வாக்குகளுள் எதையாவது யாரேனும் எடுத்துவிட்டால் இந்த நூலில் எழுதப்பட்டுள்ள வாழ்வு தரும் மரத்தில் நின்றும் திரு நகரில் நின்றும் அவர்களுக்குரிய பங்கை கடவுள் எடுத்து விடுவார் இவற்றுக்கு சான்று பகிர்பவர் ஆம் விரைவாகவே வருகிறேன் என்கிறார் ஆமேன் ஆண்டவராகிய இயேசுவே வாரும் ஆண்டவராகிய இயேசுவின் அருள் அனைவரோடும் இருப்பதாக ஆமேன்